அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒரு ஏலக்காய் வைத்து இது போல் செய்யுங்கள், செய்து முடிப்பதற்குள் உங்களுக்கு கேட்ட பணம் கிடைக்கும். இந்த வீடியோ பகுதி பணவளக்கலையில மிக ரகசியமாகவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறையாகவும் இருக்கும். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு பெரிய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. சாதாரணமா நீங்க பயன்படுத்தக்கூடிய ஏலக்காயே போதுமானதா இருக்கு. ஆனா இந்த ஏலக்காயை நல்ல ஏலக்காயா பார்த்து வாங்குங்க. கடையில ஃப்ரெஷ்ஷா வந்த ஏலக்காயா உங்களுக்கு இருக்கணும். அதே போல ஏலக்காய் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா நல்லா அந்த ஒரு கிரீனிஷ் கலர்ல உங்களுக்கு இருக்கும். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்ல ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லா ஏலக்காயும் இப்போ நீங்க ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வரீங்கன்னா அதுல எந்த ஏலக்காய் வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஏலக்காயை நீங்க அப்படியே கையில வைக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுக்கு தோணும், இந்த ஏலக்காய் பண்ணா நமக்கு சரியா வரும் அப்படின்னு. அது மாதிரி உங்க மனம் சொல்லக்கூடிய ஏலக்காயை பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அதனால ஏலக்காய் நீங்க வாங்கிட்டு வந்தாலுமே அதை முழுசா எல்லா ஏலக்காய் பார்த்து அதுல இருந்து ஒரு ஏலக்காயை பார்த்து தேர்ந்தெடுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தொடர்ந்து நீங்க மொத்தமா 3 நாட்கள் பண்ணணும். ஒன்னு காலையில இல்லாட்டி மாலையில பண்ணலாம். இப்ப நீங்க காலையில பண்றீங்க, காலையில ஒரு 9 மணிக்கு பண்றீங்கன்னா 3 நாட்களுமே தொடர்ந்து காலையில 9 மணி 9 மணி 9 மணிக்கு தான் பண்ணணும். மாலையில பண்றீங்கன்னா மாலையில அதே நேரத்துக்கு தான் பண்ணணுமே. ஒரு நாள் காலை ஒரு நாள் மாலைன்னு மாத்தி மாத்தி பண்ணக்கூடாது. இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய நேரத்துக்கு முன்னாடி குளிச்சிருக்கணும். இப்ப நீங்க காலையில குளிச்சிட்டீங்க, நான் சாயந்தரம் அப்படியே பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. நீங்க இதை குளிச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த முறையை பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. குளிச்சுட்டு பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்க உடம்புல ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப இது வேலை செய்யறது ரொம்ப ஹெவியா உங்களுக்கு இருக்கும். அதற்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு வேகமா கிடைக்கும். அதனால செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு பண்ணுங்க. யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி யாரு பண்ணக்கூடாதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல் விஷயம், நீங்க அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தா பண்ணக்கூடாது. குறைஞ்சது ஒரு 3 நாளுக்கு அப்புறம் தான் நீங்க இதை பண்ணணுமே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, உடம்புல ஏதாவது நோய்கள் இருக்கு, தலைவலியா இருந்தா கூட இதை நீங்க பண்ணாதீங்க, முடியாது. ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறேன், இல்ல மன அழுத்தத்துல இருக்கிறேன், ரொம்பவும் ஃபீலா இருக்கேன், சோகமா இருக்கிறேன், அந்த மாதிரி காலகட்டத்தில் பண்ணாதீங்க. பெண்கள் தீட்டான காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. மற்றபடி நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்க, எந்த ஒரு போதை வஸ்துக்களும் எடுக்க கிடையாது, ரொம்ப தெளிவான மனநிலையில இருக்கிற அப்படின்னா இதை நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். அதே போன்று இதை நீங்க பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த 3 நாட்களுமே வந்து பாத்தீங்கன்னா அசைவ உணவு எக்காந்து கொண்டு சாப்பிட்டு கூடாது, போதை வஸ்துக்கள் எடுக்கவே கூடாது. முழு பாசிட்டிவோட நீங்க பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை இப்ப எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இதை நீங்க பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி அறையில பண்ணுங்க. அடுத்தவங்க இதை பண்றதை பார்க்காத மாதிரி வச்சுட்டு பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையில இருந்து இது பண்றது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பண்ணும்போது பூஜை அறை இருக்காத கூட நீங்க சாத்திக்கோங்க. முதல்ல உங்க பூஜை அறையில போய் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து விளக்கை ஏற்றிக்கிட்டு 2 ஊதுபத்தி பத்த வைங்க. நல்லா வாசனையா இருக்கக்கூடிய ஊதுபத்தி பத்த வச்சுக்கோங்க. ஒரு தட்டுல வந்து கொஞ்சம் பணத்தை பரப்பி வைத்துட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு ஒரு கிராம்பை எடுத்து இடது கடவாய்ப்பல் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வைத்து நல்லா கடிச்சு அந்த சாறு உள்ள வர நல்லா கடிச்சு குடிச்சிட்டு நிமிர்ந்து உட்காந்துட்டு வலது கை இருக்கு இல்லைங்களா, வலது கையோடைய சுண்டு விரல் உங்களோட தொப்புள் பகுதி இந்த பெல்லி பட்டனுக்குள்ள உள்ள விட்டுட்டு இங்க வயிற்றுக்கிட்ட உங்க கை வைக்கணும். இதை வந்து நம்ம புத்தரோட மெடிடேஷன் மெத்தட்ல நீங்க பார்த்துருப்பீங்க, கை வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு அதற்கு மேல இடது கை வைத்துட்டு அதற்கு மேல இடது கைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராம்பை வச்சுக்கிட்டு அமைதியா உட்காருங்க. கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம், உங்களுக்கு தேவையான பணம் வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். நியாயமான கோரிக்கை அப்படிங்கிறது உங்களோட தகுதிக்கு தகுந்த பணமா இருக்கணுமே. நீங்க சம்மந்தமே இல்லாம எனக்கு 1000 கோடி வேணும் 2000 கோடின்னு கேட்காம உங்களுடைய தகுதி எவ்வளவுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதற்கு தகுந்த பணத்தை வந்து முதல்ல ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த பணம் உங்ககிட்ட இருக்கு, உங்க கண் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தட்டுல உங்களுக்கு தேவையான பணம் இருக்கு. உங்களுக்கு இப்போ ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னா எனக்கு தேவையான 1 லட்ச ரூபா அந்த தட்டுக்கிட்ட இருக்கு, அந்த தட்டுல இருக்கு அப்படின்னு ஒரு 5ல இருந்து 10 நிமிடங்கள் அந்த எண்ணத்தோட உட்கார்ந்த பிறகு அந்த ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த ஏலக்காய் எடுத்து தலையில் நம்ம வந்து சுத்துவோம் இல்லைங்களா, சுத்தி போடும்போது அதாவது ஆன்டி கிளாக்கு வைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 தடவை சுத்திட்டு அதன் பிறகு அந்த ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உச்சந்தலையில வச்சுட்டு பொறுமையாக அதை அப்படியே கீழே தேய்ச்சிட்டே வரணும். கை வச்ச கை எடுக்கக்கூடாது, சரிங்களா? தேய்ச்சிட்டே வரணும். அப்படியே உங்களோட நெத்தி பகுதி, கண் பகுதி, மூக்கு, வாய், கழுத்துன்னு வந்து அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கை திருப்பி அப்படியே கொண்டு வந்து உங்களோட வலது கை அடுத்து இப்படி கை மாறும்போது ஒரே கையில பண்ணுங்கிற அவசியம் இல்லை, கை மாத்திக்கலாம், அதனால எந்த தவறு இல்லை. வலது கை பகுதி, அதுக்கப்புறம் மார்பு பகுதி, வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி, உங்களுடைய தொடைப்பகுதி, முட்டிக்கால், உள்ளங்கால் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியை கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அதை எடுத்துட்டு திருப்பி தலையில வச்சு திருப்பி ஒரு 3 தடவை. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கிளாக் வைஸ் சுத்துறீங்கன்னா ஆன்டி கிளாக், இல்ல ஆன்டி கிளாக்னா அப்புறம் கிளாக் அப்படிங்கிற மாத்தி மொத்தமா 3 முறை சுத்தணும். 3 முறை சுத்தின பிறகு அந்த ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி அந்த கிராம்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணியில துப்பிட்டு ஒரு டம்ளர் வச்சுட்டு அந்த தண்ணியில அந்த கிராம்பை துப்பிட்டு அந்த கிராம்பு இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு செடியில ஊத்திருங்க. அந்த ஏலக்காய் வந்து பாத்தீங்கன்னா எரிச்சணும். ஒரு பேப்பர்ல வச்சு எரிக்கிறதோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சாம்பிராணி போடுவீங்க இல்லைங்களா, அதுல போட்டு அதை எரிக்கிறதோ இதை முழுமையா எரிக்கணும். அது எரிஞ்சு முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ், உங்களுக்கு தேவையான பணத்துக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க எரிக்கும் போதே உங்களோட மனசுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். 3 நாட்கள் ஒவ்வொரு நாளும் புது புது ஏலக்காய் வைத்து பண்ணுங்க. அப்பதான் இது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குமே. 3 நாட்களும் பண்ண அன்னைக்கே அதை எரிச்சிருங்க. அதை எரிக்கும் போது ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த எண்ணம் உங்களுக்கு தேவையான வழி உங்களுக்கு காமிக்கும். அதாவது நீங்க கேட்ட பணம் அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீ பண்ணும்போது நீ ஆசைப்பட்ட பணம் உனக்கு கிடைக்கும்னு பேஸ் கிடைக்கும். உங்களுக்கு என்ன ஐடியா புதுசா உங்களுக்கு தோணுதோ அதை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே நேரத்தில் பண்ணுங்க, மன ஒருநிலையோட பண்ணுங்க, முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. நிச்சயமா மிக சக்தி வாய்ந்த முறையா உங்களுக்கு இது இருக்கும். ஏலக்காய் எவ்வளவு சக்தி வாய்ந்த உங்களுக்கே புரியும். இதோடைய பலன் முழுமையா நீங்க அனுபவிப்பீங்க. நன்றி, வணக்கம்.